SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் சிம்ம ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. சிம்ம ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அது அவர் கூட உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்திற்கும் 2ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானும் ராசி அதிபதியோடு சேர்த்து சஞ்சாரம் பண்றாரு. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்திற்கும் தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்திற்கும் அதிபதி யார் அப்படின்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவானும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்திற்கும் 8ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானும் அதே தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். எடுத்துக்கிட்ட வேலைகள் வந்து ரொம்ப சிறப்பாக நடக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். புதுசாக ஒரு வேலைக்கு போகலாமா? தாராளமாக வேலைக்கு போகலாம். புதுசாக ஒரு தொழில் தொடங்கலாமா? தாராளமாக தொழில் தொடங்கலாம். அதுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் எல்லாமே பண்ணு, எல்லா ஏற்பாடுகளுமே பண்ணுங்க. தாராளமாக அந்த தொழில் அந்த முன்னேற்றங்கள் ஏற்படுங்க. குரு பகவான் தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்றாரு. தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல இருந்து அவருடைய 5ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல பதியுது. ராசிக்கு 2ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய பேச்சுக்கள்ல, உங்களுடைய எண்ணங்கள்ல, உங்களுடைய செயல்பாடுகள்ல சின்ன சின்ன தடங்கல்கள் எல்லாமே வந்துட்டு இருந்தது. இந்த குரு பகவானுடைய 5ஆம் பார்வை கேது பகவான் மேல பதிகிறதுனால அந்த தடங்கல்கள், அந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும். வருமானத்திற்கு எந்த விதமான குறைபாடுகளும் இருக்காது, தடங்கல்கள் இருக்காது, தடைகள் எல்லாமே நீங்கும். உங்களுடைய சிறப்பான பேச்சுக்கள் மூலமா நல்ல நல்ல வருமானத்தை வந்து ஈட்டுறதுக்கு எல்லா அனைத்து விதமான வாய்ப்புகளும் உங்களை தேடி வருங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான், புதன், சூரியன், குரு இவங்களுடைய 7ஆம் பார்வை தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்பு. புதுசாக வாகனங்கள் வாங்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காரு, பைக்கெல்லாம் வாங்கி விற்கிற தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து புதிய முன்னேற்றங்கள் ஏற்படும். லேண்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து இது வரைக்கும் இருந்த தொழிலில் இருந்த மந்த நிலைகள் எல்லாமே விலகி நல்லபடியாக சிறப்பாக நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா குரு பகவானுடைய பார்வை 4ஆம் இடத்துல பதிகிறது வந்து மிக மிக சிறப்பு. அப்போது அதில் இருந்த தடங்கல்கள் எல்லாமே விலகும். குரு பகவானுடைய 9ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல பதியுது. உடம்பு சம்பந்தமான சின்ன பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீரும். எதிரிகளோட தொந்தரவுகள் அடங்கும். புதுசாக ஒரு வேலை வந்து உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். அரசு சம்பந்தமான வேலைகளில் வேலை பார்க்குறவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்குங்க. பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. எதனால் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். அவருடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்பு. உங்களுடைய முயற்சிகளுக்கு உங்களுடைய பாக்யாதிபதி பக்க பலமா நின்று எல்லா விஷயத்தையும் எல்லாம் பண்ணுவார். சிம்ம ராசிக்காரங்க இளைய சகோதரர் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இளைய சகோதரர்களோட வந்து கொஞ்சம் அனுசரணையாக எல்லா விஷயத்தையும் எல்லாமே பண்ணுங்க. ஓகேங்களா? அதேமாரி பண்ணீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் எல்லாமே ஏற்படும். நீங்கள் நினைக்கிற மாதிரியான விஷயத்தை வந்து தாராளமாக சாதிச்சுக்கலாம். சிம்ம ராசிக்காரங்க இந்த டயத்தில் வந்து என்ன வழிபாடு பண்ணலாம்? ராசி அதிபதி சூரியன், சுக்கிரன், புதன், குரு எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ராசிக்கு பாக்யாதிபதி இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பாக்யஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றாங்க. அப்போ அம்மன் வழிபாடு மிக மிக சிறப்பு. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. இது ரொம்ப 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 சிறப்பு. சிம்ம ராசிக்கு வந்து முருகப்பெருமான் வழிபாடு மிக சிறப்பு. நல்ல நல்ல விஷயங்களை எல்லாத்தையும் நடத்தி கொடுப்பார் முருக பகவான். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி யார் அப்படின்னா செவ்வாய். செவ்வாய்க்கு அதிபதி யார் அப்படின்னா முருகப்பெருமான் தான். அப்போ முருகர் வழிபாடு மிக மிக சிறப்பு. சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து அரசாங்க வேலைகளில் வேலை பார்க்குறவங்க, தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு உங்களுடைய வேலைகளில் வந்து ரொம்ப அற்புதமாக எல்லா விஷயத்தையும் எல்லாமே தெளிவாக பார்ப்பீங்க. உயர் அதிகாரிகளுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். அவங்க கூட நல்ல இணக்கமாக நடந்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் எல்லாமே சாதிச்சுக்கலாம். இதுவரைக்கும் சிம்ம ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.